ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியோட நிலைப்பாடு என்னங்கிறத பேசலாம்னு நினைக்கிறேன். அவங்க லாஸ்ட்டாக தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் பயணிச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில். இப்போ கடைசியாக பாமகவோட மாநாடு நடக்கிற அந்த பந்தக்கால் விழா தொடர்பாக ஒரு நிகழ்ச்சி, அங்கே போகும்போது செய்தியாளர்கள் அன்புமணிகிட்ட கேட்கும்போது அதுக்கு அவர் தெளிவாக எந்த ஒரு பதிலையும் சொல்லலை அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. அப்போது வரப்போகிற சட்டமன்ற தேர்தலுக்கு பாமக தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்ற போகுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
ஆனால் அவங்க முன்னாடி இருக்கிற ஆப்ஷன்னு பார்த்தா திமுக கூட்டணி இல்லைன்னு நேற்று முதலமைச்சர் ஒரு பேட்டியில் தெளிவுபடுத்தியிருக்காரு. ஒன்று தேசிய ஜனநாயக கூட்டணிக்கே போகணும், அப்படி இல்லைன்னு பார்த்தா தவெக, நாம் தமிழர் போன்ற கட்சிகள் தான் தனியாக இருக்காங்க. அப்போ அவங்க முன்னாடி என்ன ஆப்ஷன் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ராமதாஸோட பிளான் என்ன?
பாமக வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றுகிறதா அப்படின்னு கேட்குறீங்கல்ல, பாமக தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றலை அப்படிங்கிறது தான் இப்போ நடக்கிற ஈவெண்ட் எல்லாம் பார்க்கும்போது தெரியுது. ஏன் அப்படின்னா பாமக வந்து எப்போவுமே கூட்டணியை வந்து ரொம்ப வேகமாக போய் பாமக சேர்றது வந்து பாமக வந்து வழக்கமே கிடையாது. தேர்தல் நெருக்கத்தில் எந்த எந்த கூட்டணியில் சேர போகிறாங்க, இந்த இந்த கூட்டணியா அந்த கூட்டணியாங்கிற ஒரு விறுவிறுப்பு பரபரப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். கடைசி நேரத்தில் திரைமறை பேரங்கள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு கூட்டணியை வந்து அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. இதுதான் வந்து வழக்கமாக இருந்திருக்கு.
பாமக தரப்பை கேட்டீங்க அப்படின்னா அவங்க தேர்தலுக்கே இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, நாங்கள் ஏன் இப்போ கூட்டணியை பற்றி முடிவு பண்ணணும்னு கேட்பாங்கல்ல. பெரும்பாலும் எல்லா கட்சிகளும் அப்படிதான் சொல்லுவாங்க.
இல்லை, அப்படிதான் சொன்னாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி போன வாரம் வரைக்கும் அவர் அதுதான் சொன்னார். ஆனால் மறுபடியும் போய் அவர் கூட்டணியை உறுதிப்படுத்திட்டு வந்தார். மறுபடியும் இங்கே வந்து அமித்ஷாவும் வந்து அதை வந்து உறுதிப்படுத்தினாங்க. இப்போ பொதுவாக வந்து பாமகவுடைய நிலைப்பாடு வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்பாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் நெருக்கத்தில் எந்த கூட்டணிங்கிறத வந்து அந்த கன்ஃபியூஸ் இருக்கிற வரைக்கும் கடைசி வரைக்கும் அதை தக்க வைக்கிறது அவங்களுடைய இதாக இருந்திருக்கு. இப்போ இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து இப்போ அதிமுக இணைஞ்ச அந்த நாள் இருக்குல்ல, அமித்ஷா வந்து இங்கே சென்னையில் வந்து பேசின அந்த நாள் கரெக்டாக அந்த நாளில் தான் வந்து இவர் ராமதாஸ் வந்து பாமகவோட தலைவராக நானே இருப்பேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார். அது ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியாளர் சந்திப்பாக இருந்தது. ஏன் வந்து பா ராமதாஸ் வந்து அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு அப்படி பின்னால் கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையறதுக்கு அன்புமணிக்கு வந்து விருப்பம் இருக்கிறதாவும், ஆனால் ராமதாஸ் வந்து வேற ஆப்ஷன் யோசிப்போம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கிறதாவும் தான் சொல்கிறாங்க. ஏன்னா இருபத்தி நாலு எலெக்ஷன்லையுமே வந்து
வேற ஆப்ஷன்னா என்ன ஆப்ஷன் இருக்கு அவங்களுக்கு? திமுக கூட்டணி இல்லைன்னு முதலமைச்சர் கிளாரிஃபை பண்ணிட்டாரு. தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும் தானே ஆப்ஷனா இருக்கும்.
இல்லை இன்னைக்கு வந்து விஜய்னு ஒரு புதிய சக்தி உள்ள வருது இல்லை, இப்போ தாவேக்காங்கிற ஒரு கட்சி உள்ள வருது. அப்புறம் வந்து பாமகவுக்கும் பாஜகவும் வந்து தொடர்ச்சியாக கூட்டணியில் இருந்திருக்காங்க, இல்லைன்னு சொல்லல.
டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இருந்தே இருக்காங்க.
ஃபோர்டீனில் இருந்திருக்காங்க, நைன்டீனில் வந்து தேர்ந்து போட்டுட்டு இருக்காங்க. இருபத்தி நாலு மக்களவை தேர்தல், மூன்று மக்களவை தேர்தலும் வந்து பாமக வந்து பாஜக கூட தான் இருந்திருக்கு. இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலையும் அவங்க கூட இருந்திருக்காங்க. பாஜகவுக்கும் பாமகவோட பாஜக பாமக இணைஞ்சு செயல்படுறதுல பிரச்சனை இல்லை. ஆனால் தொடர்ந்து ரொம்ப சீக்கிரமாகவே அந்த கூட்டணிக்குள்ளே போய் இணைஞ்சிரவா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து ராமதாஸ்குள்ள இருக்கு. இன்னொன்று, விஜய்ங்கிற ஒரு ஆப்ஷனை வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு மூடு இல்ல, கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
கூட்டணி அமைப்பாங்கன்னு சொல்றீங்களா தாவேகாவோட?
இன்னொன்னு, இப்ப இன்னைக்கு இப்ப இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து ரொம்ப வேகமா போய் இணைஞ்சிறதை விட்டுட்டு திமுக தன்னுடைய கதவை அடைச்சிட்டாலும் கூட தவெகவை காமிச்சு வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில தன்னுடைய பேரத்தை உயர்த்துறதுக்கு ராமதாஸ்க்கு வந்து ஒரு வாய்ப்பு, அதை அப்படி அப்படி அவர் அப்படிதான் பாக்குறாருன்னு தோணுது. தாவேக்காங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு, நாங்க இது இல்லைன்னா அங்க போறோம், vijay வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஆப்ஷன் அப்படின்னு சொல்லியே கூட நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில சீட் பேர சீட்டை அதிகரிக்கலாம், தொகுதிகளை அதி அதிகரிக்கலாம்.
இல்ல vijay சைடு அவங்க பேசுறாங்க, இல்ல vijay மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குன்னு சொல்ற அளவுக்கு அவங்க எந்த நகர்வுகளையும் பண்ணலையே இது வரையும்.
இல்ல இப்ப அதான் இப்ப இது வந்து டூ இயர்லி தான். vijay கூட கூட்டணி கலை போட்டுக்கிட்டு இருக்காரு, ஆட்சியில பங்குங்கிற அளவுக்கு அவர் வந்துட்டாரு. ஆஹ் டிசம்பர் வரைக்குமே வந்து vijay வந்து தொடர்ச்சியா பிரச்சாரம் பண்ணுவோம், அதுக்கப்புறம் கூட்டணியை பத்தி முடிவெடுப்போங்கிற இடத்துல தான் இருக்கிறார். ஆஹ் பாமகவுமே கூட டிசம்பருக்கு அப்புறம் தான் வந்து அந்த கூட்டணியை பத்தி நம்ம உறுதியா சொல்லணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. ஆஹ் பரந்தூர் விமான நிலையத்துலலாம் வந்து விஜய்க்கும் பாமகவுக்கும் பெரிய அளவுக்கு வந்து வித்தியாசம் இல்லை. அவங்க கொள்கையின் அடிப்படையில வந்து விஜயோட கொள்கை வந்து ராமதாஸ்க்கு வந்து ஏற்புடையதாக தான் இருக்கு. ஆஹ் அப்படி இருக்கும்போது தேசிய ஜனநாயக கூட்டணியை கம்பேர் பண்ணும்போது vijay வந்து ஒரு பெரிய சக்தியா வர்றாரு, டிசம்பர் வரைக்கும் பார்க்கலாம், அது ஒரு பெரிய சக்தியா வருது, கண்டிப்பா வந்து ஒரு பதினஞ்சுல இருந்து பதினெட்டு பர்சன்டேஜ் மேல அவர் வருவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்தது அப்படின்னா பாமக பாமக வந்து தவெக வந்து ஒரு சான்ஸா வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு மூடுக்கு ராமதாஸ் வந்ததாகவும் சொல்றாரு.
நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணின்னு பாக்குறீங்க, பிஜேபியை மட்டும் நீங்க பார்த்து பேசுறீங்க. ஆனா அதுக்குள்ள அதிமுக இருக்கே, அதிமுகவோட டிராவல் பண்ணும்போது அவங்களுக்கு கடந்த காலங்களில் இப்போ குறைந்தபட்சம் ஒரு ஐந்து எம்எல்ஏக்களை ஜெயிக்க முடிந்தது, ஓட் டிரான்ஸ்ஃபரும் ஓரளவுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது எதுல வந்து பலன் அதிகமா இருக்கும், எங்க போனா வெற்றி வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கும்னு பார்க்கும்போது அதிமுகவை உள்ளடக்கி அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி தானே அவங்களுடைய நேச்சுரல் சாய்ஸா இருக்கும்.
இல்ல, அவங்களுக்கு நேச்சுரல் சாய்ஸ் ஏற்கனவே அவங்க போட்டிட்டு இருக்காங்க, அதுல வந்து அஞ்சு எம்எல்ஏ வாங்கியிருக்காங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா புதிய சக்தி வருது, அது வந்து எவ்வளவு தூரம் வருது? ஏன்னா இவங்க ஒரு மாற்றம் வேணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நாளா பேசிக்கிட்டு இருக்கிற ஆட்கள் வந்து ராமதாஸ் தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லி தனி கேம்பெயின் நடத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனியாக நின்று போட்டிட்டாங்க. வட மாவட்டங்கள் மட்டும்தான் வந்து பாமக வெயிட்டா இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கூட இல்லை நாங்கள் அத்தனை தொகுதியிலையும் நாங்கள் இறங்குறோம், நாங்கள் வந்து <clears throat> முழு தமிழ்நாட்டுக்கான ஆள் அப்படின்னு சொல்லி இறங்குனாங்க. அஞ்சு பர்சன்டேஜ் வாக்குகள் வாங்குறாங்க. இன்னைக்கு சீமான் வந்து தனியாக நின்று போட்டிக்கிட்டு இருக்காரு போட்டிட்டு இருக்காரு. அதே மாதிரி vijay வர்றார். vijay வந்து தமிழ்நாடு முழுக்க அறியப்பட்ட ஒரு நடிகர், தமிழ்நாடு முழுக்கவே வந்து அவருக்கு ரசிகர் கூட்டம் இருக்கு. பாமகவுக்கு வந்து வட மாவட்டங்களில் மட்டும் ரொம்ப வெயிட்டா இருக்காங்க. இப்போ தமிழ்நாடு முழுக்க வந்து பாமகவை கொண்டு போகணும் அப்படின்னா கூட ஒரு புதிய சக்தியா vijay இருந்தார் அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க வந்து பாமக கொண்டு போறதுக்கான வாய்ப்பு வந்து அதுல இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப அதுல வந்து டாக்டர் அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் ஒற்றுமை இருக்கா, கருத்து ஒற்றுமை இருக்கிறதா நீங்க பாக்குறீங்களா? இப்ப ராமதாஸே அப்படி யோசிக்கிறாரு அப்படின்னா அன்புமணியோட கால்குலேஷன்ஸ் எப்படி இருக்கும்?
இல்லை, அன்புமணி அன்புமணிக்கு வந்து ஆரம்பத்துல இருந்தே வந்து என்டிஏவோட போகணுங்கிறது வந்து தொடர்ச்சியா இருக்கு. அது பதினாறுல இருந்து பத்தொன்பதுல இருந்து என்டிஏ கூட அவங்க எப்பெல்லாம் பாமக போயிருக்காங்களோ அப்பெல்லாம்
பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஓகே, இப்போ அசம்பிளி எலெக்ஷன் வரும்போது அதே ஐடியால இருப்பாரா?
அவர் எப்பவுமே குறி வைக்கிறது வந்து மக்களவை தேர்தல் தான் குறி வைக்கிறாரு. இன்னொன்று டெல்லி அரசியல் தான் வந்து அன்புமணிக்கு வந்து எப்பவுமே வந்து ஏற்புடையதா இருக்கு, விருப்பமானதாகவும் இருக்கு. ஸோ மறுபடியும் வந்து அவர் வந்து ஒரு மாநிலங்களவை உறுப்பினராக போய் சென்ட்ரல்ல வந்து ஒரு ஒரு மினிஸ்டராக்கான மினிஸ்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது தான் அவர் வந்து தொடர்ச்சியாக தேடிக்கிட்டே இருக்கிறார். சட்டமன்ற தேர்தலை விட அவர் வந்து எப்பவுமே குறி வைக்கிறது வந்து நாடாளுமன்ற தேர்தலாக தான் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அவருக்கு அவருக்கு இயல்பாகவே வந்து என்டிஏ மேலே வந்து ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்துகிட்டே இருக்கு. ராமதாஸை பொறுத்த வரைக்கும் தான் அது வந்து ஒன்று அதிமுகவா இருக்கலாம், இல்லை திமுகவா இருக்கலாம். பாஜக பக்கம் போறதுக்கு மட்டும் ராமதாஸ் வந்து எப்பவுமே ஒரு ஒவ்வாமை இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
என்ன காரணமா இருக்கும் அது?
இல்லை, மொ பொதுவாக ஒன்று ஒரு ஒரு கூட்டணி வந்து ரெண்டு கட்சிகள் வந்து சேர்றாங்க அப்படின்னா ரெண்டு கட்சிகளுக்குமே இடையில வந்து இந்த ஓட் டிரான்ஸ்ஃபர் நடக்கணும், பரஸ்பரம் வந்து அந்த குடுக்கல் வாங்கல் இருக்கணும். இப்போ பாமக வந்து இப்போ வட மாவட்டங்களில் வெயிட்டா இருக்காங்க அப்படின்னா பாஜகவோட ஓட்டு வந்து அவங்களுக்கு வருமா? இப்போ பாஜகவோட ஓட்டு எங்க இருக்கு? கன்னியாகுமரி பக்கம் இருக்கலாம், கோயம்புத்தூர் பக்கம் இருக்கலாம். இப்போ இந்த பகுதியில் வந்து ராமதாஸ் வந்து கேண்டிடேட் போட முடியாது. இந்த இடங்கள்ல வந்து பாமகவுக்கு வந்து அதிக அளவுக்கு வாக்குகள் கிடையாது. ஸோ ரெண்டு பேருக்கும் கொடுக்கல் வாங்கல் யார்கிட்ட அதிகமாக இருக்குன்னா இப்போ அதிமுக இருக்கு. அதிமுகவில் வந்து இப்போ சேலம் தொகுதியிலே, சேலம் மாவட்டத்திலே கூட எடப்பாடி தொகுதியிலே வந்து எடப்பாடி வெற்றி பெறதுக்கு பாமகவோட வாக்குகள் வேணுங்கிறாங்க. அப்போ வட மாவட்டங்களில் வந்து அதிமுகவுக்கும் பாமகவுக்கும் நல்லா வந்து ஓட் ஷேரிங் நடக்குது, அது நல்லா ஷிஃப்ட் ஆகுது. இப்போ இந்த இந்த குடுக்கல் வாங்கல் வந்து பாஜகவுக்கும் பாமகவுக்கும் இல்லை அப்படிங்கிறது வந்து ராமதாஸோட ஒரு கருத்தா இருக்கு.
அதே நேரத்துல இப்ப நீங்க தாவேக்கான்னு சொல்றீங்க இல்லையா, தவெகவை ஒரு ஆப்ஷனா ஒரு ட்ரம்ப் கார்டா பயன்படுத்துவாங்கன்னு பாக்குறீங்களா? இல்ல தவெகவுக்கு இப்ப அடுத்து வரப்போற ஆறு மாசத்துல விஜயனுடைய செயல்பாடுகளை பார்த்து ஒரு எழுச்சி உருவாகுது, அவங்களும் வந்து ஒரு முக்கியமான பிளேயரா மாறுகிற பட்சத்தில் தாவேக்காவோடு பயணிப்பதற்கும் பாமக தயாரா இருக்கும் அப்படிங்கிற இடத்துக்கு போவாங்களா? இல்ல அவங்க ஒரு ட்ரம்ப் கார்டா மட்டும்தான் இருப்பாங்களா?
இல்லை, அது அது விஜயோட வ வளர்ச்சி எவ்வளவு தூரம் இருக்கு, விஜயோட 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 வருகை வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து எந்த மாதிரியான பேச்சை ஏற்படுத்துது, அதுக்கப்புறம் நடக்க போகிற அடுத்தடுத்த கருத்து கணிப்புகள் முடிவுகள்லாம் வரும், அது பத்தி ஊடகங்களில் வர்ற விவாதங்கள், மக்கள் மத்தியில் பெற பேச்சு, இதெல்லாம் வச்சு முடிவெடுத்து vijay வந்தா குறிப்பிட்ட இத்தனை சதவீதம் வாக்குகள் வாங்குவார், அது பெரிய நம்பரா இருக்கும், நம்மளும் உள்ள போனா அதுக்கு வந்து ஒரு ஒரு மூன்றாவது அணியா பெரிய அணியா அது மாறும். கடைசி மூன்று அணிகள் வந்து பலம் மூன்று அணிகள் வந்து ஒரே பலத்தோட இருக்கும்போது அது வந்து வெற்றி தோல்வியை கணிக்கிறதுல வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் வரும்போது பாமக வந்து தவெக பக்கம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இப்போ நீங்க இவங்க சைட்ல பேசிட்டீங்க, இப்போ விஜய்க்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும்ல, vijay வந்து அதிமுக பக்கம் போவாரு அப்படின்லாம் பேசினாங்க. ஆனா அவங்க வெளிப்படையா எதையுமே சொல்லல. இந்த ஆறு மாசம், அதாவது இந்த டிசம்பருக்கு பிறகு அவர் ஒரு தேர்தல் கூட்டணி அமைக்கிறாருன்னு பார்க்கும்போது பாமக அவருக்கு ஒரு நேச்சுரலான அலையன்ஸா இருக்குமா? அவருக்கு அது பிளஸ்ஸா இருக்குமா? அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னவா இருக்கும்?
கண்டிப்பா விஜய்க்கு வந்து பாமக பெரிய நல்ல ஆப்ஷன் கூட. ஏன்னா vijay வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தாலுமே கூட ராமதாஸ் வந்து தொடர்ச்சியா வந்து அவர் வந்து தமிழ்நாட்டு நலனுக்கான அறிக்கைகளை வந்து தொடர்ந்து வெளியிட்டுக்கிட்டே இருப்பார். அவருடைய ஸ்டாண்டுமே வந்து ரொம்ப தெளிவா இருக்கும். இப்படியான ஒரு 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 அஞ்சு பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பா இருக்கு, வட மாவட்டங்களில் உறுதியா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்சி வந்து தன் பக்கம் வருது அப்படிங்கிறது வந்து விஜய்க்கு மிகப்பெரிய பிளஸ். vijay அதை வரவேற்பார். ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு வந்து vijay கூட பெரிய கட்சிகள் வந்து கூட்டணிக்கு போகல, முக்கியமான கட்சிகள் எதுவும் போகல. இப்போ இப்பவும் பேச்சுவார்த்தைகள் பின்னால் நடக்குன்னு சொன்னாலும் கூட திமுக கூட்டணி ஃபுல்லாயிடுச்சு, அதிமுக கூட்டணி ஃபுல்லாயிடுச்சு, ரொம்ப சின்ன சின்ன கட்சிகள் தான் தனித்தனியா இருக்கு. இப்படி இருக்கும்போது நிலைமையில பாமக வந்து vijay பக்கம் போகுதுங்கிறது vijayக்கு பெரிய பெனிஃபிட்டா தான் பார்க்கணும்.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி ரெண்டு பேருக்கும் அது தேர்தல் ரீதியா பார்க்கும்போது வின்வின் சுச்சுவேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட, இது வரைக்கும் பாமகவினுடைய கடந்த கால ட்ராக் ரெக்கார்ட்லாம் எடுத்து பார்க்கும்போது அவங்க கூட்டணி வைக்கும் போது அந்த தலைமையோடைய முக்கியத்துவத்தையும் அவங்க பார்க்குறாங்க. இப்போ என்டிஏன்னா பிஜேபியோட நம்ம அலைன் பண்ணும்போது அங்கே ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர், இப்போ அதிமுகவோடு இருக்கும்போது நம்ம வெற்றி பெற்றா நம்ம வந்து இங்கே எம்எல்ஏ ஆக முடியும், அங்கே ஒரு இது இருக்குன்ற. இப்போ vijayன்னு வரும்போது அவர் இதுவரையும் ஒரு அன்டெஸ்டட் பிளேயரா இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. vijayயோடு அவர் தலைமையை ஏத்துக்கிட்டு போவாங்களா? ஏன்னா இவர் ராமதாஸுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் அரசியல் அனுபவம் இருக்கு. அன்புமணி ராமதாஸ் சென்ட்ரல் மினிஸ்டரா இருந்தவர், பல முறை இவங்க எலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தவங்க. vijay தலைமையை ஏத்துப்பாங்களா? அந்த இடத்துல ஒரு கிளாஷ் வராதா?
அதான் இப்ப நீங்க நீங்க சொல்ற கேள்விக்கான பதில் வந்து நீங்க டிசம்பர் வரைக்கும் vijay என்ன பண்ண போறாரு, vijay பக்கம் ஒரு ஒரு ஓட்டு திரும்புதா, அவர் பக்கம் ஒரு கவனம் திரும்புதாங்கிறத பொறுத்து தான் இந்த கேள்விக்கு உண்மையிலேயே பதில் சொல்ல முடியும். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி உண்மையிலேயே வந்து ராமதாஸ் வந்து அந்த கணக்குகள் கண்டிப்பா பார்ப்பாரு. ஒரு ஐம்பது ஆண்டு கால அரசியல் அனுபவம் வைக்கிற ஒரு தலைவர் வந்து புதுசா கட்சி ஆரம்பிச்சு உள்ள வர்ற ஒரு திரைப்பட நடிகர் பின்னால போய் நிற்பாரா, அவரோட தலைமை ஏற்று போய் அந்த கூட்டணியில அங்கம் வகிப்பாரா அப்படிங்கிற கேள்வி ரொம்ப முக்கியமானது. ஆனா அதுக்கு வந்து ஒருவேளை vijayயோட எழுச்சி ரொம்ப பெருசா இருந்தது அப்படின்னா திமுக அதிமுக மாற்றா ஒரு ஆட்சியை அமைக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நாளா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு ராமதாஸ். ஸோ அப்படியான ஒரு வாய்ப்பு வந்ததுன்னா அதை பயன்படுத்திக்குவாருன்னு தான் தோணுது.
இப்போ நீங்க சொல்றது வந்து நான் என்ன புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட தேமுதிக பாமகவை ஒரு உதாரணமா சொல்லலாம்னு நினைக்கிறேன். விஜயகாந்த் வந்து கட்சி ஆரம்பித்த புதிதுல பாமகவுக்கும் தேமுதிகவுக்கும் அவ்வளவு ஒரு எதிர்ப்புணர்வு இருந்தது. வட மாவட்டங்கள்ல நிறைய இடங்கள்ல மோதல் போக்கே இருந்துச்சு.
ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே வெயிட்டா இருந்தது அந்த வட மாவட்டங்கள்ல தான் சொன்னாங்க.
ஒரே இடத்துல ஒரே வாக்குகளை தான் குறி வச்சாங்கன்னு சொல்லும்போது ஒரு கட்டத்துல கால சூழலை வந்து ரெண்டு பேரையும் ஒரே அணியில கொண்டு வந்து நிறுத்திச்சு.
ஒரு கூட்டணி
ரெண்டு பேரும் ஒரே க கூட்டணியில இணைந்து போட்டிட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல் உருவாகும்.
இல்ல, ஆனா விஜயகாந்த் ராமதாஸ் மாதிரி இல்ல, vijay வந்து ரொம்ப கூலா வந்து அதை ஹேண்டில் பண்ணுவாருன்னு தோணும். ரெண்டு பேருக்கும் நேரடி மோதல் இருந்ததே அந்த வட மாவட்டங்கள்ல தான். இப்ப ஆனா vijayக்கு வந்து அப்படி இல்லை, vijay வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து நல்லா ஒரு ரசிகர் கூட்டம் உள்ள ஒரு ஆளா இருக்கிறாரு.
இன்னொன்னு, விஜயகாந்த் மாதிரி vijay அந்த இடத்துலயும் பாமகவோட மோதல் இல்லை, அவங்களுக்கு முதல்ல இருந்தே ஒரு மோதல் இருந்துச்சு.
இவங்க இவங்க தான் இவங்க மோதினாங்க, இந்த சிகரெட் பிடிக்கிற அந்த மாதிரி பெரிய லெவல்ல மோதல் வரல.
அந்த சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. பட் ஆனால் பெரிய அது ரசிகர்களுக்கும் கட்சிக்காரங்களுக்கும் மாறல. ஆனால் இது தேமுதிக பெருசா மாறுச்சு. ஏன்னா முருகதாஸோட கல்யாணத்துக்கு போய் ஒரு பேசினப்ப கொடிக்கம்பத்துல,
ம் இப்ப அது வந்து கூட்டு அது கட்சி ஆரம்பிக்கும் முன்னாலேவா?
ஆமா அது முன்னாடியே தான், கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு முருகதாஸ் கல்யாணத்துக்கு போய் பேசுறாரு, ரமணா படம் நடிச்சுட்டு அந்த டைம்.
ஆ ஆ ஓகே ஓகே ஆ
அப்போ என்ன பண்றாங்கன்னா, உளுந்தூர்பேட்டையில பேசின உடனே விஜயகாந்த் ரசிகர் மன்ற இதெல்லாம் அடிச்சு நொறுக்குறாங்க.
ஆ
உடனே இவர் சொல்றாரு, பதிலுக்கு இவங்களும் போய் பாமக கொடியெல்லாம் உடைக்கிறாங்க.
ஓகே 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 அப்ப ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் விஜயகாந்த் மாதிரி வந்து vijay வந்து பாமக எதிரி இல்லை.
அது நடக்குது. அந்த பாமகக்கு எதிரி இல்லை. ஆமா ஆமா, இவங்க பாபா படத்துல அடிச்ச மாதிரி இது நடந்தது.
ம்
இந்த ரெண்டு விஷயமும் vijayக்கு அப்படி கிடையாது.
ஆ இப்போ விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே வந்து விஜ- விஜயகாந்துக்கும் பாமக தொண்டர்களுக்குமான மோதல்லாம் இருந்தது. ரஜினிகாந்துக்கும் பாமக தொண்டர்களுக்கு ஒரு மோதல் இருந்தது, விஜயகாந்துக்கும் பாமக தொண்டர்களுக்கு ஒரு மோதல் இருந்தது. vijay பொறுத்த வரைக்கும் vijay வந்து திரைப்படங்களை சிகரெட் குடிக்கிறதுக்கு எதிராக வந்து ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ்லாம் பேசியிருக்காங்க. ஆனா வந்து ஆனா மோதல் அளவுக்கு போகல. ஸோ வந்து ஒரு இணக்கமான சூழல் உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆஹ் விஜயகாந்தை விட vijay வந்து ரொம்ப கூலா வந்து சில விஷயங்களை ஹேண்டில் பண்ணுவாரோன்னு தோணுது. கொஞ்சம் அனுசரித்து போகிறது, நிதானமா பேசுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து பாமக ஒருவேளை கூட்டணிக்கு வந்தாலுமே கூட அவங்க வந்து அனுசரித்து போவார் அப்படின்னு தான் தோணுது.